கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? புதிய எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற பிள்ளைகள் புதிய வருஷத்துல சில புதிய தீர்மானங்களையும் எடுக்கும்படி கர்த்தர் சொல்லுகிறார். புதிய வருஷத்துல புதிய நிறைய நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் ஆண்டவரும் உங்களிடத்தில் சில நல்ல எதிர்பார்ப்புகளை உடையவராயிருக்கிறார். எனவே நீங்களும் சில நல்ல தீர்மானங்கள் எடுங்கள். அந்த தீர்மானத்தில் நீங்கள் உறுதியாயிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சரி, ஆண்டவர் கொடுக்கிற மங்கள வார்த்தைக்கு புறப்பட்டு செல்லுவோம். உபாகமம் 11:14, 15 ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது. வாசிப்போமா?
நீ உன் தானியத்தையும்
நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும்
உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு
உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு
நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில்
நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில்
முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணி
முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவேன்.
மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தியடைவாய் என்கிறார்.
மிருக ஜீவன்களுக்காக உன் வெளிகளிலே புல் முளைக்கும்படி செய்வேன். நீ சாப்பிட்டு திருப்தி அடைவாய் என்கிறார். ஆண்டவருடைய பார்வை ஒரு மனுஷன் மேலே விழுந்துருச்சுன்னா முதலாவது அவனுடைய செத்து கிடக்கிற ஃபினான்ஷியல் நிலவரத்தை, செத்து கிடக்கிற அவனுடைய பொருளாதாரத்தை ஆண்டவர் முளைக்கும்படிக்கு துளிர்க்கும்படி செய்து அவனுடைய அவமானத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயும் சேர்க்கும்படிக்கு ஏற்ற காலத்திலே உன்னுடைய வியாபாரத்திலே ஆசீர்வாதமான மழை ஆண்டவர் ஊற்றுவாராம். ஹல்லேலூயா. அந்த ஏற்ற காலம்தான் இந்த 2019 வருஷம் கர்த்தர் உனக்காக முடிசூட்டி வைத்திருக்கிற வருஷம். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற ஆண்டவர் இந்த வருஷத்துல உன்னுடைய எல்லா தரித்திரங்களுக்கும் தோல்விகளுக்கும் முடிவை கொண்டு வந்து உன்னுடைய வியாபாரத்தில் மறுபடியும் நீ முளைத்தெழும்பும்படியாக ஆண்டவர் தன்னுடைய வசனத்தை உன்மேலே ஊற்றி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை உன்மேலே ஊற்றி இனி கொழு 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 கொழுன்னு வளர்ந்து வர போறீங்க. ஹல்லேலூயா.
ஏற்ற காலம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஏற்ற காலத்திலே ஆண்டவர் உயர்த்துவார் என்று அவருடைய பலத்த கைக்குள்ள நீங்கள் அடங்கி இருந்தீர்கள். அந்த ஏற்ற காலம் வந்திருக்கிறது. ஆண்டவர் அப்படியே கையில தூக்கி டப்புன்னு அப்படி தூக்கி விட்டா போதும், லிஃப்டப் பண்ணி விட்டா போதும், நீங்கள் வளர்ந்து பெருகிட்டே இருப்பீங்க. அல்லேலூயா. இவ்வளவு நாள் யாராவது என்னை கொஞ்சம் கை தூக்கி விட மாட்டாரா, எங்கள் சித்தப்பா கை தூக்க மாட்டாரா, பெரியப்பா கை தூக்க மாட்டாரா, என் மச்சினன் கை தூக்க மாட்டானா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க. யாரும் உங்களை கை தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரே உங்களை கை தூக்கி விடுவாராம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் தானியம், உன் திராட்சை ரசம், உன் எண்ணெயை இனி சேர்ப்பாய். அப்படின்னா இவ்வளவு நாள் ஒன்றும் சேர்க்க முடியல, எல்லாம் பொத்தல் பையில போடப்பட்ட நாணயம் மாதிரி போயிட்டே இருக்குது. வர்றதும் தெரியல, போறதும் தெரியல. 5ஆம் தேதி சம்பளம் வாங்கினா 6ஆம் தேதி 10ஆம் தேதிக்குள்ளால எல்லாம் ஓடி போயிடுது. இனி அப்படியெல்லாம் ஓடாது. வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு இருப்பார், வருமானத்தை கொடுத்துட்டே இருப்பார். அப்படி பைபிளில் ஒரு வசனம் இருக்கா பிரதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாரும் சொல்லுவாங்க சீசன் அறுவடைன்னு சொல்லுவாங்க. இப்போ பட்டாசு கடை வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளி சீசனில், ஈஸ்டர் சீசன் இல்லைன்னா அந்த நியூ இயர் சீசனில் வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த இன்னொரு சீசனுக்காக காத்துட்ருப்பாங்க, இல்லை இன்னொரு பொருளுக்காக காத்துட்ருப்பாங்க. இன்னைக்கு பிறகு உங்களுக்கு என்ன நடக்க போகிறது தெரியுமா? உங்கள் குடும்பத்திலே உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தும்படி ஆண்டவர் என்ன செய்ய போகிறார், வியாபாரத்தில் ஊழியத்தில் என்ன செய்ய போகிறாராம். லேவியரின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4, 6 ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு உங்கள் தேசத்திலே சுகமாய் குடியிருப்பீர்கள். தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்கள் தேசத்தில் இராதபடிக்கு ஒளிய பண்ணுவேன். பட்டயம் உங்கள் தேசத்தில் இனி உலாவுவதில்லை. ஆண்டவர் என்ன செய்ய போறாரு, ஆண்டவருடைய பார்வை உங்க மேல விழும் பொழுது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத ஒரு பட்டியலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏற்ற காலத்திலே உங்களுடைய வியாபாரத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த 2019 வருஷத்திலே உங்களுடைய வியாபாரத்தில், ஊழியத்தில், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் பெரிய மழையை ஆண்டவர் ஊற்றுவாராம். அப்ப என்ன நடக்கும்? திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திராட்சை பழத்தை அறுவடை செய்துட்டு இருக்க இருக்க இன்னொரு ஏரியால அந்த செடிகள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம், இன்னொரு இடத்துல இருந்து வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். அப்படின்னா நீங்க இந்த இடத்துல திராட்சை பழத்தை பறிச்சு முடிக்கிறதுக்குள்ளால இன்னொரு இடத்துல நீங்கள் விதைத்த இடத்திலிருந்து அந்த போரடிப்பு காலத்துல அங்கிருந்து திராட்சை பழங்களை அறுவடை செய்ய ஆண்டவர் நான் ஸ்டாப்பா உங்களுடைய பிசினஸ்ல உங்களுக்கு ஒரு பெரிய பெருக்கத்தை கொடுப்பார். உங்கள் ஊழியத்தில் ஒரு பெருக்கத்தை கொடுப்பார். மறுபடியும் நீங்க நாற்று நட்டு உரம் போட்டு வளர்த்து ஆளாக்கி அடுத்த அறுவடை காலம் வருகிறது வரைக்கும் அறுவடை தடைபடாதபடிக்கு திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும். விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் வருமா? அப்படின்னா நீ மறுபடியும் விதைக்கிற நேரத்தில் கூட அந்த நேரத்தில் உனக்கு ஷார்டேஜ் இல்லாத அளவுக்கு உனக்கு பறிக்கிற காலம் இருந்துகிட்டே இருப்பான். ஒரு பக்கம் விதைப்பீங்க, இன்னொரு பக்கம் பறிப்பீங்க. இன்னொரு இடத்துல நீங்க பறிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னொரு இடத்துல விதைப்பீங்க, அதை அறுவடை செய்வீங்க. இங்க அறுவடை செய்துட்டு இருக்கும் பொழுது ஏற்கனவே நீங்கள் விதைச்ச இடத்துல விதைச்சிருப்பீங்க. இங்க அறுத்துட்டே இருக்கும் பொழுது இந்த அறுவடை முடிகிற இடத்துல இந்த நேரத்துல இந்த இடத்துல இந்த அறுவடை வரும். அப்படி ஒரு சைக்கிளிங் வருமானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர். இனி சீசன் வைஸ் இது முடிச்சாதான் எனக்கு அது, அது முடிச்சாதான் இது. கொக்கு மீனுக்கு காத்திருக்கிறது போல தேவனுடைய பிள்ளைகள் வான மன்னாவுக்காக இனி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரவும் பகலும் 24 மணி நேரமும் 365 நாளும் ஆண்டவருடைய பார்வை உன்மேலே விழுகிறபடியினாலே இரவும் பகலும் இனி அப்பம் புசிக்க உனக்கு தடை இல்லை, வருமானத்திற்கு தடை இல்லை. யூஸ்வலாக ஒன்றை வாங்குவீங்க, அதை வச்சு செலவு பண்ணி முடிக்கிற நேரத்தில் தான் அடுத்து ஏதோ ஒன்றில் கண்ணில் மாட்டோம். இல்லைன்னா முடித்து அடுத்து கடன் வாங்கி கடனில் ஊறினதுக்கு பிறகு அடுத்து வாங்கி கடன் கொடுக்கறது தான் சரியாக இருக்கும். அந்த மாதிரி நிலைமைக்கு ஆண்டவர் முடிவை கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. அப்போ இப்படி சைக்கிளிங் மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அப்படியே அந்த அறுவடை அறுத்துட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் அப்பம் உங்களுக்கு திருப்தியாய் சாப்பிடக்கூடிய விதத்தில் உங்கள் தேசத்தில் நீங்கள் சுகமாக குடியிருப்பீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாரும் வீட்டு வாசற்படியை தட்டி கடங்காரன் வந்து தொல்லை பண்ணி கொடுக்க போறியா இல்லை கேவலப்படுத்தவான்னு கேட்க மாட்டான். சுகமாக வீட்டில் படுத்து தூங்கலாம். நிறைய பேருக்கு நைட்டு வீட்டில் சுகமாக படுத்து தூங்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? கடன் பிரச்சனை தான் அவங்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. இந்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் வீட்டில் சுகமாய் குடியிருப்பீர்கள். அப்படின்னா கடன் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னாலே உங்கள் வீட்டில் சமாதானமான தூக்கம் வர. ஹல்லேலூயா. இன்னைக்கு பிறகு ஆண்டவர் சொல்லுகிறார், இது எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் மனசு வச்சா ஒரு நிமிஷத்துல காரியங்களை உங்களுக்கு அனுகூலமாக்க முடியும்.
போன மாதம் கவுன்சிலிங்கில் ஒரு தம்பி வந்திருந்தார். நான் அவர் எப்பவும் அன்பரின் பாதத்தில் பார்ப்பேன், ரொம்ப ஏழ்மையான தம்பி மாதிரி தான் இருப்பார். அந்த தம்பி சொன்ன காரியம் என்னென்னா, ஐயா அன்பரின் பாதத்தில் மீட்டிங்கு நான் முதல்ல வரும் பொழுது எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தேன். ஏன்னா நான் கல்யாணம் பண்ணும்போது வேலை இருந்துச்சு, அப்புறம் வேலை போயிடுச்சு, அதுக்கப்புறம் வேலை இல்லாமல் ரொம்ப நாள் இருந்தேன், மாமியார் வீட்டில் இருந்தேன். அதனால எனக்கு ரொம்ப கேவலமாக போச்சு, என்னை நடத்தின விதங்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவரோட மனைவியும் சொல்கிறாங்க, எனக்கே எங்கள் அம்மா அப்பா நடத்தின விதம், என் புருஷனுடைய மரியாதையை கீழ்த்தரமாக நடத்தின அந்த காரியங்களெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அங்கள். அப்போ தான் ஒரு நாள் மனைவி சொல்கிறாங்களாம், டிவியில் நம்ம பார்க்குறோமா ஸ்டீஃபன் ஐயாவோட அன்பரின் பாதத்தில் மீட்டிங், எவ்வளோ பேர் சாட்சி சொல்கிறாங்கப்பா, நீங்களும் ஒரு நாள் போயிட்டு வாங்க. அன்னைக்கு 2 பேர் வர்றதுக்கு அவங்களுக்கு பஸ்ஸு காசு இல்லையா, அதனால ஒருத்தர் வந்தாங்களாம், அவர் மட்டும் வந்தார். சொன்னார், 2 பேரும் நாங்கள் வர்றதுக்கு அன்னைக்கு பஸ்ஸு கூட காசு இல்லைங்கள், அதனால் முதல் மீட்டிங் நான் ஒரே ஆள் தான் வந்தேன். நீங்கள் அன்னைக்கு வந்த அன்னைக்கு எங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுத்து அனுப்புனீங்க. நீங்கள் கொடுத்த வார்த்தையை பிடித்து கொண்டு போனேன். உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது. கர்த்தர் உனக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்துவார், உன்னை ஒரு நீரூற்றண்டையிலே கையை பிடிச்சு கொண்டு போய் நிறுத்துவார். இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க. அடுத்த நாள் நான் அதை நம்பிக்கையோடு போனேன். அடுத்த நாளுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொன்னாராம், அம்பத்தூரில் இருக்கிற ஒரு தொழில் பட்டறையில் ஒரு சுவர் ஏதோ இடிஞ்சு கிடக்குது, அதை கட்டுறதுக்கு ஒரு கொத்தனார் யாராவது பார்க்கணும்ப்பா அப்படின்னோடனே இவர்கிட்ட சொன்னாங்களே, ஏதாவது ஒரு கொத்தனாரை கொண்டு போய் வேலையை முடிச்சுட்டு ஏதோ உனக்கு 2 ரூபா கிடைக்க, நீ போய் ஒரு கொட்டேஷன் கொடுத்து அதை முடிச்சுட்டு வா. அவருக்கும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லாத தம்பி, அவ்வளோதான் சொன்னாங்க, போயிட்டு தான் முடிச்சுட்டு வா. அப்போ ஒரு கொத்தனாரை கொண்டு போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு மேலே ஒரு கொஞ்சம் காசும் எக்ஸ்ட்ரா பில்லு போட்டு அவன் பண்ண சர்வீஸ் சார்ஜுக்கு ஒரு இது பண்ணுறதுக்காக வேண்டி கொண்டு கொடுத்தாராம். அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதில் அவருக்கு கிடைச்ச நல்ல பேர்னால இன்றைக்கி அம்பத்தூர் ஃபேக்ட்ரி சைடில் யாருக்கு என்ன சிவில் ஒர்க் இருந்தாலும் அந்த தம்பியை தான் கூப்பிட்றாங்களா. ஹல்லேலூயா. அவன் சொல்கிறான், இன்றைக்கி எங்களுக்கு சொந்த வீட்டை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வாதமாக இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம். மனைவியை நல்லா வச்சுருக்கிறேன், பிள்ளையை வச்சுருக்கிறேன், நல்ல இடத்துல படிக்க வைக்கிறேன், ஆண்டவர் எங்களை நல்லா வச்சிருக்கிறாரு, தாராளமாக கை நிறைய சம்பாதிக்கிறேன்றான். கை குறைய அல்ல, கை நிறைய சம்பாதிக்கிறேன். இன்னொரு தம்பி அந்த கவுன்சிலிங்கில் வந்து சொன்னால், அன்பரின் பாதத்தில் மீட்டிங் முடித்தோன்னே சாப்பாடு போடுவாங்கன்னு சொன்னாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சரி போனால் ஒரு வேளை நல்லா திருப்தியாக சாப்பிடலாம் வயிறு நிறைய அப்படின்னு தான் நான் வந்தேன். ஆனால் அந்த சாப்பாடு போடுக்கு முன்னால் நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுத்தீங்க பாருங்கள், அதில் என்னுடைய பசியும் போச்சு, என்னுடைய வறுமையும் போச்சு, என்னுடைய நம்பிக்கையற்ற சூழ்நிலையும் போயிடுச்சு, எனக்குள்ளால வாழ்வு கிடைத்தது. ஹல்லேலூயா. வாழ்கிறேன் என்கிற நம்பிக்கை, நான் வாழ்வேன் துளிர்ப்பென்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு. அப்படிப்பட்ட உயிரோட்டம் உள்ள வார்த்தைகள் உங்களிடத்திலிருந்து வந்தது. அந்த வார்த்தையை நான் பிடிச்சிட்டு போனேன். ஆண்டோடைய பெரிய கிருபையினால அடுத்த நாளே எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து எனக்கு கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு சொன்னேன். ஹல்லேலூயா.
அந்த தம்பியும் அவனுடைய மனைவி என்ன அப்பா அப்பா அப்பான்றாங்க. அப்பா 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 கையை முத்திக்கிறான், கெட்டி பிடிச்சிக்கிறான். அவனுக்கு என்னென்ன பண்ணணுமோ அவனுக்கு போகிறதுக்கே மனசு இல்லை. அவன் சொல்கிறான், அன்பரின் பாதத்தில் வந்தேன், ஆண்டவரை தேடி வந்தேன், ஆண்டவர் இன்னைக்கு எங்களை செல்வ செழிப்பா வச்சிருக்கிறாரு, இன்றைக்கு அநேகருக்கு கடன் கொடுக்கிற ஜாதியாய் மாற்றி இருக்கிறாரு, எனக்கு சொந்த வீடை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்றான். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் டேன் நாள் ஆரம்பிக்கிறது. எனக்கு எப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு நல்ல மேன்மை வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். அந்த எதிர்பார்ப்பு வீணாகாதபடிக்கு கர்த்தருடைய கரம் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டும்படி இறங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, தேசத்துல நீங்க திருப்தியா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா தூங்குங்க. ஏன்னா இனி கடங்காரன் தொல்லை இல்லை. எல்லாத்தையும் தூக்கி கடுக்கூடிய அளவுல ஆண்டவர் உங்கள் கரத்தின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லை, அடுத்து என்ன நடக்குமா? உன் வீட்டில் அப்பதான் சமாதானம் உண்டாகுமா. பணம் இல்லைனாலே வீட்டில் உள்ள சமாதானம் எல்லாம் போயிடும். ஆமாம், அது வரைக்கும் மனைவி வேலை இருக்கிறது வரைக்கும் மனைவி கொடுக்குற மரியாதை வேற. புருஷனுக்கு வேலை போயிடுச்சுன்னாச்சுன்னா அடுத்த நாள் என்ன யோ அப்படின்னா கூப்பிடுவா. இன்னும் 2 மாதம் போச்சுன்னா என்னடா வேலை விட்டு இல்லாமல் இருக்க. ஆமேன். மரியாதை எல்லாம் தேஞ்சு போகும், சமாதானம் எல்லாம் கெட்டு போகும். ஆமேன். ஆமாம், நிறைய குடும்பத்தில் அதுக்கப்புறம் எல்லாம் அது வரைக்கும் அத்தான்னு கூப்பிட்டவங்க, மாமான்னு கூப்பிட்டவங்கெல்லாம் யோன்னுவாங்க, டேன்னுவாங்க, வான்னுவாங்க, போன்னுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனேன், ஏய் ஜிம்மி இங்கே வா அப்படின்னுவான். இன்னைக்கு மனுஷன் மேலே மிருகத்துடைய பேரை வச்சு கூப்பிட்ற நிலைமை வந்துடுது. காரணம் அவமானம், வேலை இல்லை, வருமானம் இல்லை, மதிக்கலை. கேட்டால் சொல்லுவாங்க, எங்கள் அத்தான் அப்படி இருக்கிறார், எங்கள் அக்கா வீட்டுக்காரரை பாருங்க, தம்பி வீட்டுக்காரரை பாருங்க. எல்லாரையும் பார்க்க வேண்டாம், ஆண்டவரை மட்டும் பாரு, நீ வளரலாம். ஆமேன். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாத. ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தாரும் என்று ஆண்டவரை பிடிச்சி நீங்க கேட்கணுமே தவிர ஒரு நாள் புருஷனை அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுக்கறதோ அடுத்தவங்ககிட்ட கம்பேர் பண்ணி பேசுறது இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. தெம்பாயிடுச்சுனாலே வீட்டில் சமாதானம் தானா வந்துடும். வீட்டில் சமாதானத்தை கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக்கொள்வீர்கள். அப்படின்னா நைட்டு பணம் கேட்ட தொல்லையும் இருக்காது. மனைவி சத்தம் போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறான்னு எருமை மாடு மாதிரி படுத்து கிடக்கிற பாரு, தின்றது தின்னுட்டு, ஆமாம் இருக்கிற கடனை வாங்கி போட்டு கடங்காரன் எல்லாம் வெளியே தட்டிட்டு இருக்கிறான் அப்படின்னு உன் மனைவி தொல்லையும் இருக்காது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். அப்படின்னா என்னன்னா, நீ தூங்க போனா உனக்கு நல்ல தூக்கம் வரும். ஆமாம், நிறைய பேர் நிறைய வருஷத்துக்கு பிறகு மாசத்துக்கு பிறகு மாத்திரை போடாம இன்னைக்கு நல்லா தூங்க போறீங்க இந்த வசனத்தின்படியாக. ஹல்லேலூயா. தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் நல்லபடியாக படுத்து தூங்குவார்கள். பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை. அப்படின்னா எதுக்கு பட்டயம் எடுப்பாங்க? சண்டை வந்தால் தான் பட்டயம் வரும். ஆமேன். நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டையிலேயே பட்டயத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கணவன் அவசரத்தில் கோபத்தில் என்ன செய்கிறாருன்னு தெரியல, மனைவி கோபத்தில் என்ன பண்ணுறான்னு தெரியல. அதன் நிமித்தம் உயிர் சேதங்கள் வருகிறது, பிள்ளைகள் தெருவிலே நிற்கிறார்கள். இந்த நிலைமைக்கு இன்றைக்கு ஆண்டவர் முற்றுப்புள்ளியை கொண்டு வரும்படிக்கு ஆண்டவர் சொல்கிறார், பட்டயம் உங்கள் தேசத்தில் உங்கள் குடும்பத்திலே நீ உலாவுவதில்லை. ஆமேன். பட்டயம் என்னது? கத்தி, அருவா, இதெல்லாம் தான் பட்டயம். ஆமேன். அது வந்தாச்சுன்னா அடுத்தவங்களை கேடு பண்ணுறதுக்கும் அடுத்தவங்களை அழிக்கிறதுக்கும் அடுத்தவங்களை கொல்றதுக்கும் தான் உதவும். எனவே அந்த பட்டயங்களுக்கெல்லாம் இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் ஒரு முடிவை கொண்டு வந்து, இனி நீ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. எல்லாம் இருக்கிற இடத்துல கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அன்பான எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் பிள்ளைகளை பார்த்து நீர் சொன்னீர், வருஷத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய கண்கள் எங்கள் மேல் பதிந்திருக்கும் என்று சொன்னீரே. உம்முடைய கண்கள் எங்கள் மேல் பதிந்திருக்கும் பொழுது எங்களுடைய பண பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும் என்று சொன்னீர். உம்முடைய கண்கள் எங்கள் மேல் பதிந்திருக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்குன்னு சொன்னீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கை துளிர்க்குன்னு சொன்னீங்களே. அந்த வார்த்தையை பிடித்து நான் செபிக்கிறேன். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கிற நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் நேர்த்தியாய் நிறைவேறட்டும். தடைகள் உடைக்கப்படட்டும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த ஆண்டவர் என்னென்ன நன்மையை என் பிள்ளைகள் எதிர்பார்த்து வந்திருக்கிறார்களோ அத்தனை நன்மைகளையும் என் பிள்ளைகள் மேல் நீர் வைத்து இவர்களை ஆசீர்வதித்து அனுப்பும்படி நான் செபிக்கிறேன். நீர் சொன்னீர், உம்முடைய பார்வை எங்கள் மேல் படும் பொழுது பணப்பிரச்சனைகள் மாறும் என்று சொன்னீரே. இவருடைய வியாபாரம் செழிக்கும் என்று சொன்னீரே. என் வியாபாரத்தில் என் பிள்ளைகளுக்கு உயர்வு உண்டாகும், அதன் நிமித்தம் சமாதானமாய் வீட்டிலே படுத்து தூங்குவார்கள் என்று சொன்னீரே. இன்னைக்கு பிறகு சமாதானம் குடும்பத்தில் வரட்டும், உயர்வு உண்டாகட்டும். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலைக்கான வாய்ப்புகளை திறந்து தார். தடைகள் நீங்கி என் பிள்ளைகள் முன்னேறட்டும். கடன்காரர்கள் கண்கள் என் பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்கட்டும். இனி கடன் வாங்கக்கூடாது. அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பார்களாக. இவர்களுக்கும் இவருடைய பிள்ளைகளுக்கும் பூமியின் மேலே எப்படி வானம் நிலை நிற்கிறது அதுபோல் ஆயுசு நாட்கள் நிலைத்திருக்கும் என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படி இவர்களுக்கு விரோதமாக சத்ருவானவன் கொண்டு வர இருக்கிற எல்லா விபத்துக்களை கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு விரோதமான பிசாசு கொண்டு வருகிற எல்லா விதமான மரண கண்ணிகளை இயேசுவின் நாமத்தினாலே அறுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வீராக. என் பிள்ளைகள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாகவும் சுபிக்ஷமாகவும் இருப்பார்களாக.
கர்த்தருடைய மகிமையை பார்க்கட்டும். எந்தெந்த பிள்ளைகள் வியாதியோடு ஆண்டவர் இன்றைக்கு என்னை தொட்டு குணமாக்குவார், வார்த்தையை அனுப்பி குணமாக்குவார் என்று வந்திருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுதும் எந்தெந்த பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகள் மேலும் உம்முடைய குணமாக்குகிற வல்லமை இறங்குவதாக. எல்லா மரணக்கட்டுகள் அறுக்கப்பட்டதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உம்முடைய பார்வை எங்கள் மேல் இருக்கும் பொழுது நாங்கள் ஜெயம் எடுப்போம் என்று சொன்னீர். பிசாசின் மேலே ஜெயிக்கட்டும், எக்ஸாமில் பிள்ளைகள் ஜெயிக்கட்டும், பப்ளிக் எக்ஸாமுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் மேலே ஆண்டவருடைய ஞானமும் அறிவும் அபிஷேகமும் மகிமையாய் இறங்குவதாக. நீட் எக்ஸாமுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் மேலே, அரசாங்க தேர்வுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் மேலே உம்முடைய ஞானமும் கல்விமானின் நாவும் இறங்கி இனி வெற்றியை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.